அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களே, இனி நீ கண்ணீரோடு தெய்வத்தின் முன் மண்டியிட்டாலும் இது நடக்கும். பிப்ரவரி 22க்கு பிறகு உன் தலைவிதி மாறப்போகிறது. தனுசு ராசினுடைய வாழ்க்கையில சொல்லப்போனா கஷ்டங்கள் மட்டுமே தாங்க வாழ்க்கையாகவே வாழ்றாங்க. நல்லது, சந்தோஷம், மகிழ்ச்சிகள் என்பது எதுவுமே இவர்களுடைய வாழ்க்கையில நடந்ததே கிடையாது. எந்த ஒரு விஷயத்துல இவருடைய வாழ்க்கையில நல்லது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்களோ அந்த விஷயத்துல இவர்களுக்கு நல்லது நடக்குதோ இல்லையாங்க, பெரும் அளவிலான துன்பங்களும் கஷ்டங்களையும் வாழ்க்கையில சந்திச்சிடுறாங்க. இவங்க யார்கிட்டயாவது எனக்கு இந்த உதவி செய்யறீங்களா, எனக்காக இதை பண்றீங்களான்னு கேட்கும்போது எல்லாமே மற்ற நபர்களால் ஏமாத்தப்பட்டிருக்காங்கன்னா அது இந்த தனுசு ராசிக்காரர்கள் தான். தனுசு ராசியினுடைய தொல்லைகளை எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து ஒரு நாளுக்கு தன்னால முடியல அப்படின்றதாங்க சொல்லிட்டாங்க. அதாவது இவர்களுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் இந்த பக்கம் இருந்து ஒரு பிரச்சனை கொடுப்பாங்க, இந்த பக்கம் இருந்து ஒரு பிரச்சனை கொடுப்பாங்க, அந்த பக்கம் இருந்து ஒரு பிரச்சனை வரும், இந்த பக்கம் இருந்து இன்னொரு பிரச்சனை வரும். இப்படின்னு வாழ்க்கையில எந்த ஒரு திசையை நோக்கி சென்றிருந்தாலும் சரிங்க, எல்லா பக்கத்திலும் இருந்தும் இவர்களுக்கு பிரச்சனை வர்றதுனால இவர்களுடைய வாழ்க்கையவே இவர்கள் வெறுத்து ஒதுக்கிடுறாங்க. இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டே நான் வாழணுமா, இதுதான் என்னுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு கஷ்டப்படுறதுக்கூடியது எனக்கு தேவையா அப்படின்ற அளவுக்கு யோசிப்பாங்க. அது மட்டும் இல்ல, தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்குன்னு இல்லைங்க, இவருடைய சின்ன வயசுல இருந்தே தன்னுடைய பெற்றோர்களை சந்தோஷமா வச்சுக்கணும், தன்னுடைய சகோதர சகோதரிகளை சந்தோஷமா வச்சுக்கணும்ன்ற ஆசையும் கனவுகளும் தான் இவங்களுடைய மனசுல எப்போதுமே இருக்கு. அதாவது இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு தான் சந்தோஷமா இருந்தா போதும், தான் குடும்பம் சந்தோஷமா இருந்தா போதும் நினைப்பாங்க. ஆனா இவர்கள் அதுக்கும் வேற, தான் சந்தோஷத்தை ஒருபோதும் பொறுப்பெடுத்துக்க மாட்டாங்க. தன் குடும்பம் சந்தோஷமா இருந்தா போதும், தனக்கு தெரிஞ்சவர்கள் தன் முன்னாடி இருக்கக்கூடிய நபர்கள் சந்தோஷமா இருந்தா போதும் நினைப்பாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். குடும்பம் சந்தோஷமா இருக்கிறதுன்றது இங்க எல்லாருமே யோசிக்கக்கூடிய விஷயம் தான். ஆனா குடும்பத்தையும் தாண்டி யோசிக்கிறாங்கல்ல, அது இந்த தனுசு ராசிக்காரர்கள் தான் மட்டுமே தான். அதாவது எப்படின்னா, இவர்களுக்கு ஒருத்தங்களை பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க, இல்ல இவங்களுக்கு ஒருத்தங்களை பாக்குறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க, அந்த நாள்ல அவங்களுக்கு அந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டம் வருது. சும்மா ஜஸ்ட் பழக்கம் பேசியிருக்காங்க, ஒரு ஹாய் ஹலோ சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். அப்படி இருக்கும் பொழுதும் கூட அவர்களுக்கு கஷ்டம் வரும்போது அதை பார்த்துட்டு அப்படியே போக மாட்டாங்க. இவர்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செஞ்சு கொடுப்பாங்க. அதுவும் முக்கியமா தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒருத்தங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படின்னா அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே செய்வாங்க, ஏன் எதுக்கும் கேட்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட அன்புக்கு உரிய நபர்களாக இருப்பார்களா அது தனுசு ராசிக்காரர்களா. தனுசு ராசினுடைய அந்த அன்பை அடிச்சுக்கிறதுக்கு இங்க ஒருத்தங்க கிடையாதுங்க. அவ்வளவு அன்பு காமிப்பாங்க, பாசம் அவ்வளவு காமிப்பாங்க. இவங்களை போல ஒரு அன்பை யாருக்குமே காமிக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நபர்கள் தான் தனுசு ராசிக்காரர்கள். என்னதான் இந்த தனுசு ராசிக்காரர்கள் அன்பை காமிச்சாலும் இந்த அன்பை காமிக்கக்கூடிய நபர்களுக்கு தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப பிடிக்கும், இவங்க கூட வாழும்னு ஆசை இருக்கும். ஆனா சூழ்நிலைகள் என்பது அப்படி அமைவதே கிடையாது. தனுசு ராசிக்காரர்களுக்கு யாரை பிடிச்சதோ, யார் மேல அதிகமான அன்பு வச்சாங்களோ அவர்களை இழந்துட்டு தான் வாழ்க்கையில வாழ வேண்டிய நிலைமைன்றது ஏற்படுது.
மற்றவங்களுக்காச்சு அப்படின்ற இப்படின்னு போயிடும். ஆனா தனுசு ராசியினுடைய மனசுல ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா எவ்வளவு நாளானாலும் போக மாட்டாங்க. அது காதலா இருக்கலாம், திருமணமா இருக்கலாம், இல்லைன்னா குழந்தையா இருக்கலாம், இல்லைன்னா அவங்களுடைய பிடிச்ச பெற்றோர்களா யாராக இருந்தாலும் சரி, தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்சவங்களை எப்படிங்க இழக்க முடியும் அளவுக்கு மனசுல வேதனைப்படுவாங்க. முக்கியமா எவ்வளவோ கஷ்டங்களை பொறுத்து பொறுத்து தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். தன்னுடைய குடும்பம் தான் ரொம்ப முக்கியம் நினைப்பாங்க. குடும்பத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. குடும்பத்தார்கள் சொன்னாங்கன்னா அதை எப்படினாலும் சரிங்க ஏத்துப்பாங்க. முக்கியமா தனக்கு பிடிச்சதையே, தனக்கு ரொம்ப பிடிச்சதை, தன் உயிரா நினைக்கக்கூடியதே தனுசு ராசிக்காரர்கள் விட வைக்கணும் அப்படின்ற போது குடும்பத்தார்கள் சொல் பேச்சை மீற மாட்டாங்க, அப்படியே இருப்பாங்க. குடும்பத்தார்கள்ல ரொம்ப பிடிச்ச நபர்கள்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு பெண்ணாக இருக்கும்போது அவங்களுடைய தாயையும், ஆணாக இருக்கும்போது அவருடைய தாயையும் தான் ரொம்ப பிடிக்கும். யாராக இருந்தாலும் சரிங்க, தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அன்மா அப்படின்ற ஒரு விஷயத்துல ரொம்ப பணிவாகவும் ரொம்ப அன்பு காமிக்கிற நபராகவும் இருப்பாங்க. அப்பா பக்கம் அன்பு இருக்காதுன்னு கேட்டீங்கன்னா இருக்கும், ஆனா அம்மா விட இருக்காது. அம்மா தான் முக்கியன்ற அளவுக்கு தனுசு ராசிக்காரர்கள் எப்போதுமே இருப்பாங்க. தனக்கு பிடிச்ச ஒரு காதலனை காதல் இழந்துட்டோமேனு இந்த நிமிஷம் வரைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் மனசுல உள்ள வேதனைப்பட்டிருக்கதா இருப்பாங்க. இந்த தனுசு ராசிக்காரர்கள் காதலிச்சிருப்பாங்க. காதல தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா, இல்லைன்னா வீட்டுல சொல்லியிருக்காங்களேன்றதுனால வேற ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா காதல் தோல்வின்றது ஏற்பட்டிருக்கும். இப்படி ஏற்பட்டாலும் கல்யாணத்துக்கு பிறகும் அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் நினைச்ச, அவர்கள் விரும்பி கொண்டிருந்த அந்த ஒரு நபரை மறக்க முடியாம ஒவ்வொரு நாளும் நரக வேதனையில சிக்கி சின்னாபின்னமாகிட்டு இருக்காங்கன்றதுதான் யதார்த்தமான உண்மை. இதுல இருந்து இவர்கள் மீளணும்னு நினைச்சாலும் மீண்டு வரணும்னு நினைச்சாலும் முடியாது. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இதுவே விதியா மாறிடுச்சு. இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த தனுசு ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட பெரிய அளவிலான துன்பங்கள்ல சிக்கி சிக்கி சின்னாபின்னம் ஆயிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். இதற்கான விடியலே இல்லையா சாமின்ற அளவுக்கு அந்த கடவுள்கிட்ட போய் கை கூப்பிச்சு கேட்டாங்க. ஆனா உனக்கான நேரம் வரல அப்படின்ற மாதிரி இந்த தனுசு ராசிக்காரர்களை தள்ளி வச்சிருச்சுங்க. ஆனா இப்போ அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து உங்களுக்கான தீர்வுகளும் மாற்றங்களும் கிடைக்க போகுது. இவ்வளவு நாள் வரைக்குமே எந்த ஒரு வாழ்க்கையை நீங்க வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த ஒரு வாழ்க்கை தான் உங்களுக்கானதாக மாறப்போகுது. எத்தனை நாட்கள் நீங்களும் காத்திருந்தீங்க, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில நமக்கு கிடைக்குமா, கனவுல தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நம்பிக்கிட்டு இருந்தீங்க. ஆனா அது உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற போகிறது என்றால் நீங்க நம்புவீங்களா? அந்த அளவுக்கு இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. சரி, இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள், எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுதுன்ற பத்தி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, தனுசு ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டமே எங்க தெரியுமாங்க ஏற்பட போகுது? இவ்வளவு நாட்கள் வரைக்குமே நீங்க யாருக்காக எல்லாத்தையுமே பொறுத்து பொறுத்து போனீங்களோ அவர்களே உங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவை, நீங்க என்ன எதிர்பார்க்கின்றத எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கானதாக செய்து கொடுப்பாங்க. எவ்வளவு நாட்கள் அவங்க மாத்தணும், அவங்க சரியான ஒரு விஷயமா இருக்கணும்ன்றதுக்காக நீங்க பல விஷயங்களை செஞ்சீங்க. ஆனா நீங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சிருந்தாலும் சரிங்க, அவர்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டதே கிடையாதுன்றது உங்களுக்கு தெரியும். ஆனா இனி உங்களை முழுவதுமாக புரிந்து கொள்வார்கள் தனுசு ராசிக்காரர்கள். அது மட்டும் இல்ல, தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே இந்த வேலை சுமை என்பது அதிகரிச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. இந்த வேலை சுமையினால இவர்கள் எவ்வளவோ நாட்கள் தனிமையாகவும் தனிமைப்படுத்தப்பட்டும் இருந்திருக்காங்க. முக்கியமா யாரும் நமக்கானவர்கள் இல்லைன்ற மாதிரி வருத்தத்துடனே இருந்திருக்காங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும். இனி எந்த ஒரு சூழ்நிலைகளிலையும் இவர்களுக்கு வேலை இல்லை, சம்பளம் இல்லைன்ற போன்ற பிரச்சனைகள் என்பது வராது. எவ்வளவோ நாட்கள் இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது தனுசு ராசினுடைய வாழ்க்கையில காத்திருந்திருக்காங்க நிறைய விஷயங்களுக்கு. ஆனா காத்திருந்திருக்கும் போது எல்லாமே இவருடைய வாழ்க்கையில நினைச்சது மாதிரி நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இவர்கள் எதற்காக காத்திருந்தார்களோ, எந்த ஒரு விஷயம் வாழ்க்கையில நடக்கணும்னு நினைச்சு காத்திருந்தாங்களோ அது இவர்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நடந்த பாடா இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் ஆசைப்படாத இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்கள் ஆசைப்பட்டாங்க. ஆனா அதுவும் கிடைக்கலன்றதுக்கு அப்புறம் இனி எதை பத்தியும் ஆசைப்பட எனக்கு மனசே இல்லைன்ற அளவுக்கு வேதனையோடு தான் அலைகிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசியுடைய வாழ்க்கையில இவர்கள் ஒரு பெரிய தப்பு செஞ்சாங்கன்னா அது என்ன தெரியுமாங்க? அன்பின் தொல்லையால் மற்றவங்களுக்கு இருந்திருக்காங்க. அதாவது எப்படி சொல்லணும்னா, மற்றவங்களாம் ஏண்டா இவங்க கூட வாழ்றோம், இப்படி கஷ்டப்படுத்துறாங்களே, காயப்படுத்துறாங்களேன்ற மாதிரி நினைச்சிருப்பாங்க. ஆனா தனுசு ராசியுடைய வாழ்க்கையில யாராக இருந்தாலும் சரிங்க, ஏன்னா இவங்க இவ்வளவு அன்பு காமிக்காங்க, இந்த மாதிரி ஒரு அன்பு காமிக்கிற நபர்கள்ட்ட வந்து நம்ம சிக்கிக்கிட்டமேன்ற மாதிரி வருத்தப்படுவாங்க. அன்பு காமித்தாலும் தப்பு, காமிக்கலாலும் தப்புன்ற மாதிரி தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒருத்தங்க கிட்ட சிக்கிக்கிட்டு முழிச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த வாழ்க்கையை மாத்திக்கலாம்னு நினைச்சாலும் இவர்களால அதை மாற்றவும் முடியல. மாத்தி அமைக்க முயற்சி பண்ணாலும் அதற்கான மாற்றங்கள் என்பதும் கிடைக்கவே இல்லை. நம்பினவர்கள் ஏமாத்திட்டாங்க, நல்லவங்களாக நினைச்சவங்களும் ஏமாத்திட்டாங்க, நமக்கான நபர்களாக இருந்த நபர்களும் ஏமாத்திட்டாங்க. இனி யாருக்காக நம்ம வாழணும் அப்படின்ற மாதிரி எத்தனையோ விஷயங்களை நினைச்சுக்கிட்டு மனசுல உள்ள தன்னைத்தானே துன்புறுத்தக்கூடிய நபராக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசினுடைய அன்பை இங்க யாரும் அவ்வளவு சீக்கிரத்துல வாங்கிட முடியாது. அப்படி வாங்கிட்டாங்க அப்படின்னா அவர்களுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் அவரை விட்டு போகவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல நபர் வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்களை எல்லோரும் சேர்ந்து கொடுத்துருக்கீங்க. ஆனா இனி இவருடைய வாழ்க்கையில அந்த போன்ற விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து மாறப்போகுது. எவ்வளவோ நாட்கள் நீங்க கடன் சுமையினால வாழ்க்கையவே வெறுத்திருப்பீங்க. இது இப்படி கடன் சுமையில வந்து சிக்கிக்கிட்டமே, நமக்காக வாங்கினது இல்லையே, மற்றவங்களுக்காக தானே வாங்கணும் அப்படின்னு நம்ம தானே கொடுக்குறோம், ஆனாலும் ஏன் இப்படி எல்லோரும் சேர்ந்து நம்மளே கூட சொல்றாங்க அப்படின்ற மாதிரி எவ்வளவோ நாட்கள் கண்ணீரோடு இருந்திருக்காங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் இது போன்ற பிரச்சனைகளும் துன்பங்களும் இனி வரக்கூடிய காலங்களில் அடியோடு நீங்கி மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாக்கும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. தனுசு ராசினுடைய வாழ்க்கையில எதெல்லாம் இழந்துட்டோம்னு நினைச்சாங்களோ அது எல்லாமே மீட்டு கிடைக்கும். முக்கியமா திருமணமாகாத ஒரு நபர்களுக்கு திருமணமாக போகுது. தனுசு ராசினுடைய வாழ்க்கையில காதல் தோல்வியுற்ற நபர்களுடன் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். முக்கியமா உங்களுக்கு பிடிச்ச நபர்களை நீங்க நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்களில் சந்திக்க முடியும். அது மட்டும் இல்ல, தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே, இந்த நிமிஷம் வரைக்குமே உடலால் ஒரு சில நோய்கள் என்பது, உபாதைகள் என்பது ஏற்பட்டிருக்கும். அது என்னைக்குடா தீரும்ன்ற அளவுக்கு நீங்க வேதனைப்பட்டிருப்பீங்க. முக்கியமா நீங்க வேலைக்கு போறது, கஷ்டப்பட்டு வரக்கூடிய சில சம்பள காசெல்லாம் வச்சு எல்லாமே உடல் நலத்துக்கே சரி செய்வதற்கு போயிடுதுன்ற அளவுக்கு வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி அது போன்ற விஷயங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கும். முக்கியமா நீங்க யார் யாருக்கெல்லாம் கடன் கொடுத்தீங்களோ அது எல்லாமே உங்களை திருப்பி தேடி வரப்போகுது. இனி இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில துன்பங்கள் இல்லாமல் மகிழ்ச்சிகள் மட்டுமே நிரந்தரமாக போகுது. யார் காலிலேயோ விழுந்திருப்பீங்க, யார் யாரிலையோ பார்த்து கஷ்டத்தை சொல்லியிருப்பீங்க. ஆனா இனி எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். உங்களுடைய பிள்ளைகள் படிப்புல கவனம் செலுத்துவது மூலியமா மதிப்பெண்கள் மட்டும் இல்லை, விளையாட்டிலும் முதலாவது நபராக வந்து நிற்பார்கள். முக்கியமா அவருடைய திறமைகளை பார்த்து எல்லோருமே ஆச்சரியப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இனி தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். நம்பிக்கையோடு காத்திருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரப்போகுது, நல்லது நடக்க போகுது. நம்பிக்கையோடு இருங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.